வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஒன்னு பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஒன்னு பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஒன்பதின் மதிப்பு அப்படின்னு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த மாடல் கேட்டிருக்காங்க. இது நம்மளால படிக்கூட முடியல, இது எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க பாருங்க இவ்வளோ பெருசு கேட்டு வச்சிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே செகண்ட்ல ஆன்சர் போடுற மாதிரி தான் சொல்லி கொடுக்க போறேன். இதெல்லாம் ரொம்ப பழசாச்சேன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதோட அட்வான்ஸான கேள்வியும் கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்றேன், ரெண்டு வீடியோவா கொடுக்க போறேன். மொதல் வீடியோல பாருங்களேன், ஒரே செகண்ட்ல ஆன்சர் போடுற மாதிரி தான் சொல்றேன், ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. முதல் கேள்வி இதுல இருந்து ஆரம்பிச்சுப்போம். இந்த பாருங்க, இது இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல பதினேழுல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதை அழிச்சிடலாம். அழிச்சிட்டு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவைன்னா இந்த இந்த இங்க பாருங்களேன், இந்த ஓரம் நான் இப்படி எழுதிட்டுமா உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் இங்கே கடைசியாக என்ன இருக்குது, ஒன்று பை ஒன்பது. ஓகேவா? இதான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா இந்த ப்ளஸ் முதல்ல எல்லாம் ப்ளஸ்ஸில் இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்க. நான் எந்த இடத்துல ரவுண்டு போட்டிருக்கோன்னு தெரியுதா? அங்கே ப்ளஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. அப்படி ப்ளஸ் இருந்துட்டு இங்கே பாருங்க, இங்கே வெளியே இந்த அவுட்டரில் எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கா அப்படின்னு பாருங்க. சப்போஸ் வேற ஏதாவது ரெண்டு நாலு கூட கொடுத்தாலும் அது ஒரு மெத்தேடு, அது நம்ம அடுத்ததாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒன் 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 அப்படின்னு இருக்குதா அப்படின்னு பார்த்துங்க. எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கு. சூப்பர். அப்போ இந்த ஷேப்ல நான் சொல்ற மாதிரி ப்ளஸ் இருக்கா அல்லது மைனஸ் இருக்கா எல்லாத்துலேயும் அதை பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த ஓரம் சைட்ல எல்லாமே ஒன்று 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 இருக்கா அப்படின்னு பாருங்க. நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று இருக்குது, ப்ளஸ் இருக்குது. சரிங்களா? ரைட். அப்படி இருந்துட்டா இப்போ வெளியில அவுட்டர்ல இது ஒரு ஒன்று, இது ரெண்டாவது ஒன்று, இது மூணாவது ஒன்று, மூணு ஒன்று இருக்குது. கரெக்டா? அந்த மூணு ஒன்றையும் இப்படி எழுதிங்க, ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான். நீங்கள் கரெக்டாக போடணும். நீங்கள் அடிஷ்னலாக ஒரு ஒன்று போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாயிடும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக போடலாம், கவனிங்க. அப்போ நான் அங்கே வெளியில் அவுட்டரில் எத்தனை ஒன்று இருக்குன்னா மூணு ஒன்று இருக்குது. அப்போ நான் மூணு ஒன்று தனித்தனியாக எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, இங்கே இந்த இடத்துல ஒரு மதிப்பு ஒன்று டிவைட் பை ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? அதை எடுத்துங்க. கடைசியாக லாஸ்ட்டாக அங்கே ஒரு மதிப்பு இருக்கும், அந்த மதிப்பை மட்டும் வெளியே எடுத்துட்டு வாங்க. ஒன்று பை ஒன்பதுன்னு இருக்கு, அதை இங்கிட்டு எழுதிங்க, ஒன்று டிவைட் பை ஒன்பது அப்படின்னு எழுதிக்கிட்டேன். சரியா? ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட், இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் புரிஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றுன்னு இருக்குது, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் பின்னம் இருக்குது கடைசியாக, அந்த பின்னத்தை வந்து லாஸ்ட் இந்த இடத்துல தான் வைக்கணும். இங்கே வச்சிட்டிங்கன்னா தப்பாயிடும். இந்த ஆர்டர்ல வாங்க. சரிங்களா?
அங்கே ஓரமாக நான் எழுதிக்கிட்டேன். ரைட்டுங்க. இப்போ எழுதிக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சா? செகண்ட் ஸ்டெப்பு இந்த இடத்துல எல்லாம் ப்ளஸ் இருக்கான்னு பாருங்க. மைனஸ் இருந்தால் கழிக்கணும், ப்ளஸ் இருந்தால் கூட்டணும், அவ்வளோதான். ப்ளஸ் இருக்குது, ஓகே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டுங்க நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒன்பதையும் மேலே இருக்கிற ஒன்றையும் கூட்டிங்க. ப்ளஸ் இருந்தால் கூட்டணும், சப்போஸ் அந்த இடத்துல மைனஸ் இருந்துச்சுன்னா கழிச்சிக்கணும். புரியுதா? ஒம்போதா கூட ஒன்றை கூட்டினா பத்துன்னு வரும். அந்த பத்து அப்படியே வச்சுங்க, கீழே இருக்கிற ஒம்பது இப்படி வச்சுங்க, அவ்வளோதாங்க. இது ஃபர்ஸ்ட்டு. சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, பத்து டிவைட் பை ஒன்பது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஒன்று முடிச்சிட்டேன். அடுத்தது ரெண்டாவது ஒன்றுக்கு நான் போகணும். ரெண்டாவது ஒண்ணுக்கு போனோம்னா இந்த இடத்துல பத்து டிவைட் பை ஒன்பதுன்னு இருக்குல்ல, அதை அப்படியே தலைகைய மேலே கத்த கீழேயும் கீழே கத்த மேலேயும் போட்டு மேலே இங்கே வச்சுக்கணும். நல்லா புரியுதா பாருங்க. இங்க பத்து பை ஒன்பதுன்னு வந்துச்சு. இந்த பத்து பை ஒன்பதை இங்க எடுத்துட்டு போனோம்னா தலைகைய மாத்தி போட்டுக்கணுங்க. அப்போ கீழே இருக்கிற ஒன்பது மேலேயும் மேலே இருக்கிற பத்தும் கீழேயும் போட்டுடணும். இப்போ இந்த ஒன்றை நான் சால்வ் பண்ண போறேன். ரொம்ப ஈஸி. இந்த ஒன் ஒன்பது பை பத்துன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல ப்ளஸ் தானே இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ப்ளஸ் இருந்தால் கூட்டிக்கணும். அப்போ கீழே இருக்கிற பத்தையும் மேலே இருக்கிற ஒம்போதா கூட கூட்டிக்கணுங்க. ஒன்பதா கூட பத்தை கூட்டினா பத்தொம்போதுன்னு வரும். அந்த பத்தொம்போது இப்படி எழுதிக்கிட்டு கீழே இருக்கிற பத்தை அப்படி வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ரெண்டாவது ஒன்றை சால்வ் பண்ணிட்டேன். இப்போ நான் மூணாவது ஒண்ணுக்கு இங்க வரேன். இதை நான் சால்வ் பண்ற ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் என்னன்னா இந்த கடைசி இந்த மூணாவது ஒண்ணுக்கு இந்த நம்பரை நான் கொண்டு போனோம். அப்படி கொண்டு போனோம்னா மேலே இருக்கிற பத்தொன்பது கீழையும் கீழே இருக்கிற பத்து மேலையும் தலைகைய மாத்தி கொண்டு போனோங்க. அப்போ பத்து டிவைட் பை பத்தொன்பதுன்னு வரும். ஓகேவா? இப்போ இதை கணக்கு பண்ணோம். இங்க இடத்துல எல்லாமே ப்ளஸ் இருக்குது. ஸோ இங்க ப்ளஸ் இருக்கிறதால இந்த பத்தொம்போதையும் பத்தையும் கூட்டிக்கங்க. பத்தொம்போதோட பத்தை கூட்டினா இருபத்தி ஒன்பதுன்னு வரும். கீழே இருக்கிற பத்தொம்போது அப்படியே வச்சுங்க. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ஒன்பது டிவைட் பை பத்தொன்பது தான் விடை. இருக்குதா அப்படின்னு கேட்டா த பாருங்க, ஆப்ஷன் ஏவில் இருங்க, இதை அடிச்சே காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோதாங்க, கணக்கே ரொம்ப ஈஸி. இதை பார்த்தீங்களா, இருபத்தி ஒன்பது டிவைட் பை பத்தொன்பது அழகா வந்துருச்சு. அவ்வளோதான். இதை பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு போடலாம் இந்த மெத்தேடு. ஏன்னா நிறைய பேர் இதில் கன்ஃபியூஷன் பண்ணீங்க, ரொம்ப ஈஸி சார். எனக்கு ஒன்றும் கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அறுபத்தி மூணாவது கேள்வி, ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை மூணின் மதிப்பை காண்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நான் பிறக்கும் போது காலத்தில் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
பட் இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, இங்க பாருங்க, ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை இந்த இடத்துல இன்னொன்று இருக்கா? எஸ், ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை மூணு இப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த வெளியில் இருக்கிற எல்லாம் ஒன்று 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 இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உள்ளார இங்க இருக்கிற இது வந்து சிம்பிள் வந்து பிளஸ்ல இருக்கா மைனஸ்ல இருக்குதான்னு பார்க்கணும். சரிங்களா? இந்த இடத்துல ஒண்ணுக்கு பதிலாக மதிப்பு இருந்தா அதை கூட்டுற இடத்துல நான் ஒன்று பண்ணோம், அது நான் அந்த அந்த கணக்கில் சொல்றேன், அட்வான்ஸான கணக்கில் சொல்றேன். சரிங்களா? ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. இப்போ முக்கியமா நம்ம என்ன பண்ணோம், வெளியில எத்தனை ஒன்று இருக்குன்னு கேர்ஃபுல்லா பாருங்க. ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் கணக்கு தப்பாயிடும். அப்போ இந்த பாருங்க, நம்ம அந்த கணக்கில் எடுப்போம். இது ஒரு ஒன்று, இது ரெண்டு ஒன்று, இது மூணு ஒன்று. புரியுதா? வெளியில நல்லா கவனிங்க, அந்த பிளஸ் பிளஸ்ன்னு இருக்குல்ல, பிளஸுக்கு வெளியே. சரியா? ஸோ மூணு ஒன்று இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம கணக்கு எழுதும் போதே மூணு ஒன்று ஒன் டூ த்ரீ அப்படின்னு மூணு ஒன்று எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இப்போ அங்க ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்க, ஒன்று பை மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அந்த ஒன்று பை மூணை அப்படியே வெளியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து கடைசியில் இருக்கிற நம்பர் அப்படி எழுதணும். ஓகேவா? இங்க இருக்கிறதுல எழுதக்கூடாது, இங்க எழுதினா தப்பா இருக்கும். சரிங்களா? இப்படி வாங்க, ஈஸியா இருக்கும், ஒரே ஆர்டரா. ஓகேவா? ஸோ ஒன்று பை மூணுன்னு போடுறேன். இப்போ இந்த ஒன்றை நான் கணக்கு பண்ணணும் அப்படின்னா, அதாவது இந்த ஒன்று கணக்கு பண்ணி அடுத்த ஒன்றுக்கு போகணும், அடுத்த ஒன்று கணக்கு பண்ணி அடுத்த ஒன்றுக்கு போகணும், அடுத்த ஒன்று கணக்கு பண்ணி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆன்சர், இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஒன்றுக்கு போகணும். எவ்வளோதான், டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரியா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. முக்கியமாக புரியுதா இல்லையான்னு மட்டும் சொல்கிறேங்க, கவனிங்க. இப்போ என்ன ஆகுது, ப்ளஸ் இருக்குதா? ஆமாங்க, ப்ளஸ் இருந்தா கீழே இருக்கிற மூணை மேலே இருக்கிற ஒன்றா கூட கூட்டுங்க. மூணா கூட ஒன்று கூட்டினா நாலுன்னு வரும். அப்போ நாலு பை மூணு. கீழே இருக்கிற நம்பர் அப்படியே தான் வரும், மேலே மட்டும்தான் கூட்டி சேர்த்துக்கணும். ஓகேவா? குழப்பிக்காதீங்க. கீழே இருக்கிற மூணை மேலே இருக்கிற ஒன்றா கூட கூட்டினா நாலுன்னு வரும். அப்போ மேலே மேலே நாலு தான் இருக்கும், கீழே அந்த மூணு அப்படியே இருக்கும். ஓகேவா? ரைட்டுங்க. அப்போ இந்த இடத்துல நாலு பை மூணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒண்ணுக்கான ஆன்சருங்க. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணணும், அடுத்த ஒண்ணுக்கு எடுத்துட்டு போகணும். அடுத்த ஒண்ணுக்கு இந்த நாலு பை மூணு எடுத்துட்டு போனோம்னா தலையே மாத்தி கொண்டு போகணும். கீழே இருக்கிற மூணு மேலையும் மேலே இருக்கிற நாலு கீழையும் போட்டுட்டா அது அங்க எடுத்துட்டு போயிடலாம். சரியா? இப்போ இந்த ஒன்றை நான் சால்வ் பண்ணும், கணக்கு பண்ணும் அப்படின்னா பிளஸ் தானே இருக்கு. ஆமாம்பா, பிளஸ் இருந்தா கீழே இருக்கிற நாலு மேலே இருக்கிற மூணா கூட கூட்டிக்கங்க. நாலா கூட மூணை கூட்டினா ஏழுன்னு வரும். கரெக்டா? அப்ப ஏழு டிவைட் பை நாலு, கீழே இருக்கிற நாலு அப்படியே இருக்கும். சரிங்களா? ஏழு டிவைட் பை நாலுன்னு வந்துடும். ரைட்டுப்பா. இப்போ இந்த ரெண்டாவது ஒண்ணுக்கு நம்ம ஆன்சர் போட்டாச்சு ஏழு பை நாலு. இப்போ மூணாவதா ஒரு ஒன்று இருக்குது. சப்போஸ் இந்த இடத்துல இந்த இந்த ரெண்டு ஒன்று தான்ப்பா இருக்குதுன்னா இதுக்கான ஆன்சர் ஏழு பை நாலு. ரைட்டா? இங்க மூணு ஒன்று இருக்கிறதால இப்போ இந்த ஏழு பை நாலை நான் இங்கே எடுத்துட்டு போகணும். இங்கே எடுத்துட்டு போனோம்னா நான் ஜஸ்ட் என்ன பண்ணிக்கணும்னு கேட்டால் தலைகையை மாற்றிக்கணும். கீழே இருக்கிற நாலு மேலையும் மேலே இருக்கிற ஏழு கீழையும் இன்டர்சேஞ்ச் இல்லை தலைகீழ மாற்றி மேலே வச்சுக்கணும். பெஸ்ட்டுனா இப்போ இதுக்கு கணக்கு பண்ணிட்டேன்னா ஆன்சர்ப்பா, அவ்வளோதான். அப்போ என்ன ஆகுது, இங்கே பாருங்க ப்ளஸ் தானே இருக்குது, எஸ் அப்படின்னா ஏழா கூட நாலை கூட்டுங்க பதினொன்றுன்னு வரும். அப்போ பதினொன்று டிவைட் பை கீழே இருக்கிற ஏழு அப்படியே இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்துச்சு இல்லையா, இதான் ஆன்சர். சுருக முடிஞ்சா சுருக்கிடுங்க, ஓகேவா? இதோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் ஒன்று இருந்தால் நம்ம அங்கே எடுத்துட்டு போகணும். ஒன்று இல்லைன்னா இதோட ஆன்சர் முடிஞ்சிருச்சு பதினொன்று பை ஏழு. இதோட இங்கே ஒன்று இல்லைன்னா தான் இங்கே சுருக்க முடிஞ்சா சுருக்கணும். மேபி இந்த இடத்துல சுருக்கிற மாதிரி இல்லை, மேபி சுருக்கிற மாதிரி வந்தால் கூட இங்கே சுருக்கக்கூடாது. சரியா? புரிஞ்சிருச்சா? அப்போ பதினொன்று வகுத்தல் ஏழுப்பா. பதினொன்று வகுத்தல் ஏழு இருக்குதா? தோ பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கு. அடாடாடாடா, ஈஸி தானே. இப்போ வாங்க, இதோ பாருங்க, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு குத்து வச்சிருக்காங்க. கொஷின் பேப்பர்னு ஒரு கொஷினே இருக்கும், ஒரு பக்கமே இந்த கேள்வி தான் இருக்கும். நீங்க வேணா அந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடந்த எக்ஸாம் எடுத்து பாருங்க. இன் மதிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று பிளஸ் ஒன்று டிவைடட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று பிளஸ் ரெண்டு பை மூணு. அடாடாடாடா, சூப்பர், ரசனையாக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கேட்டாங்கன்னா நான் இதை எழுதலைங்க, அப்படியே இந்த கொஷின் வச்சு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது இங்கே வெளியே அவுட்டரில் இருக்கிற நம்பர் எல்லாம் சேமாக இருக்கா, அதாவது ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டோ மூணோ நாலோன்னு வேற ஏதாவது மதிப்பு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். பார்த்தாச்சு, எல்லாம் ஒன்று ஒன்றுன்னு இருக்கு. அதுக்கு அடுத்ததா இந்த சிம்பிள், சரிங்களா, ப்ளஸ் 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 இருக்கான்னு பாருங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல இந்த இடத்துல மைனஸ் கூட கொடுப்பாங்க, சரிங்களா, இல்லை எல்லாமே மைனஸ்ல கொடுப்பாங்க, சரிங்களா. அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். எல்லாமே ப்ளஸ் இருக்குப்பா, அப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அழகாக எழுதிடலாம். இப்போ வெளியே எத்தனை ஒன்று இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று இருக்குதுங்க. அப்ப அஞ்சு ஒன்று இருக்குதா, இந்த இடத்துல எழுதுங்க அஞ்சு ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஒன்று எழுதிக்கிட்டேன், சரிங்களா. இது கேர்ஃபுல்லாக போடுங்க, ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா ஆகினாவே கணக்கு தப்பாயிடும், சரிங்களா, கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால வெளியே இருக்கிற எத்தனை ஒன்று இருக்கோ அதை எடுத்து எழுதிங்க, சரிங்களா. அதுக்கு அடுத்ததா இங்கே வெளியே வந்துருச்சு இந்த ஒன்றுலாம். இந்த இடத்துல ஒன்று ரெண்டு பை மூணு இருக்கு, கரெக்டுங்களா. இந்த ரெண்டு பை மூணை இங்கே எடுத்துட்டு வந்துருங்க, சரிங்களா. புரியுதா பாருங்க, தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இந்த ஒன்றை நான் சால்வ் பண்ணும், ஒவ்வொரு ஒன்றா நான் சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி வரணும். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டால் ப்ளஸ் தானே இருக்குது. அப்போ கீழே இருக்கிற மூணு மேலே இருக்கிற ரெண்டா கூட கூட்டணும், மைனஸ் இருந்தால் கழிக்கணும், அவ்வளோதான், சரிங்களா, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ மூணா கூட ரெண்டு கூட்டினா அஞ்சுன்னு வரும். அப்போ அஞ்சு கீழே இருக்கிற மூணு அப்படியே இருக்கும், அஞ்சு பை மூணு. அப்போ இந்த இடம் சால்வ் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த ஒன்று இந்த ஒன்றுக்கு ரெண்டாவதா இருக்கு இல்லையா, இந்த ஒன்றுக்கு நான் இங்கே கண்டுபிடிச்ச நம்பரை எடுத்துட்டு வரணும். அப்படி எடுத்துட்டு வரணும்னா தலைகையை மாற்றணும். பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, இங்க ரெண்டு பை மூணு இருக்கா கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களா? கீழே இருக்கிற மூணு மேலே இருக்கிற ரெண்டால கூட்டணும். கூட்டினா அஞ்சு பை மூணு வரும். இதுதான் ஆன்சரு. சரிங்களா? இதுதான் தலைகை கொண்டு போகணும். நீங்க இந்த ரெண்டு பை மூணையும் தலைகை கொண்டு போறதுனா கணக்கு ஃபுல்லாக தப்பாயிடும். நீங்க தயவு செஞ்சு குறிப்பு எழுதி வச்சுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதோ அந்த குறிப்பு எழுதி வச்சுங்க. சரிங்களா? ரைட்டுப்பா. அப்போ அஞ்சு பை மூணு இந்த இடத்துக்கு வரணும். அப்போ கீழே இருக்கிற மூணு மேலையும் மேலே இருக்கிற அஞ்சு கீழேயும் வந்துடும். மூணு பை அஞ்சுன்னு வந்துடும். இப்போ இதை சால்வ் பண்ணணும். ஓகேவா? இப்போ நம்பர் தான் நான் கொண்டு வந்திருக்கேன் தலைகையை மாற்றி. இதை நான் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணணும்னா ப்ளஸ் தானே இருக்குது? ஆமாம்பா. அப்போ கீழே இருக்கிற அஞ்சு மேலே இருக்கிற மூணா கூட கூட்டணும். அஞ்சாவோட மூணை கூட்டினா எட்டு அப்படின்னு வரும். அப்போ எட்டு டிவைட் பை அஞ்சு கீழே இருக்கிறது அப்படி தான் இருக்கும். அப்போ எட்டு டிவைட் பை அஞ்சுன்னு வந்துருவாங்க. சரியா போச்சு. இப்போ நான் ரெண்டாவது ஒன்று சால்வ் பண்ணிட்டேன். இப்போ நான் மூணாவது ஒன்றுக்கு நான் கொண்டு வரணும். மூணாவது ஒன்றுக்கு நான் இந்த நம்பரை கொண்டு வரணும்னா நான் என்ன பண்ணேன், இந்த இந்த எட்டு பை அஞ்சை தலைகையை மாற்றணும். அப்போ கீழே இருக்கிற அஞ்சு மேலையும் மேலே இருக்கிற எட்டு கீழேயும் கொண்டு போயிடும். புரியுதா? தெளிவாக புரியுதா? தலைகையே கொண்டு வரணும். சரிங்களா? கொண்டு வந்துட்டேன். இதில் ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் மாறினாலும் தப்பு தப்பாயிடும் கணக்கு. சரிங்களா? ம் தலைகையே வந்துருச்சா? ஓகே. இப்போ ப்ளஸ் தானே இருக்குது? ஆமாங்க. அப்போ எட்டா கூட அஞ்சு கூட்டுங்க. எட்டா கூட அஞ்சு கூட்டினா எட்டுன்னா ஒம்பது பத்து பதிமூணு வருங்க. கரெக்டா? அப்போ பதிமூணு மேலே கீழே வந்து எட்டு அப்படியே இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், மூணாவது ஒன்று சால்வ் பண்ணிட்டேன். இப்போ நாலாவது ஒன்றுக்கு கொண்டு வரணும். நாலாவது ஒன்றுக்கு நான் கொண்டு வரணும்னா கீழே இருக்கிற பதிமூணு டிவைட் பை எட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கு இல்லையா, அதை தலைகையே போடணுங்க. கீழே இருக்கிற எட்டு மேலையும் மேலே இருக்கிற பதிமூணு கீழேயும் கொண்டு போயிடணும். சரிங்களா? கொண்டு போயிட்டு இப்போ நான் கொண்டு வந்துட்டேன். இதை சால்வ் பண்ணணும்னா கீழே இருக்கிற பதிமூணா கூட மேலே இருக்கிற எட்டை கூட்டணும். சரிங்களா? அங்கே ப்ளஸ் இருந்தால் கூட்டணும். சப்போஸ் இந்த இடத்துல மைனஸ் இருந்தால் கழிக்கணும். சரியா? அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போ எட்டா கூட பதிமூணை கூட்டுங்க. எட்டாவோட பதிமூணு கூட்டினா பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்னுப்பா. அப்போ இருபத்தி ஒன்று டிவைட் பை கீழே பதிமூணு இருக்குல்ல, அது அப்படியே இருக்குங்க. சூப்பர். இப்போ நான் நாலாவது ஒன்றுக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். ஃபைனலாக இப்போ அஞ்சாவது ஒன்று கண்டுபிடிக்க போகிறேன். அஞ்சாவது ஒன்று கண்டுபிடிக்கணும்னா இந்த இருபத்தி ஒன்று டிவைட் பை பதிமூணு தூக்கி போய் தலைகே எத்துமே மேலே வைங்க. இந்த இடத்துல அஞ்சாவது ஒன்று கொண்டு போங்க. அப்போ கீழே இருக்கிற பதிமூணு மேலையும் மேலே இருக்கிற இருபத்தொன்று கீழேயும் வந்துடும். கரெக்டாக பாருங்க. கரெக்டுப்பா. ரைட்டு. இப்போ இதை சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணால் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதான் கடைசி ஒன்று. கரெக்டா? அப்போ சால்வ் பண்ணால் எல்லா நம்பரும் ப்ளஸ்ன்னு இருக்கு. அப்போ இருபத்தி ஒன்றா கூட பதிமூணை கூட்டணும். இருபத்தி ஒன்றா கூட பதிமூணு கூட்டினா நாலு முப்பத்தி நாலு அப்படின்னு வரும். அப்போ இங்கே பாருங்க, முப்பத்தி நாலு டிவைட் பை இருபத்தொன்று. அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. இதுக்கு மேலே முடிஞ்சிருச்சு. ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. முப்பத்தி நாலு டிவைட் பை இருபத்தொன்னு இருக்குதான்னு போய் பாருங்க. இருக்குதா? தோ பாருங்களேன், முப்பத்தி நாலு டிவைட் பை இருபத்தொன்னு. அடக்கடவுளே, பர்ஃபெக்டாக வந்துச்சு. அவ்வளோதாங்க. என்னங்க ஒரிஜினல் கேள்வியே வச்சு சொல்கிறேன், இப்பவும் புரியலன்னா என்னங்க சொல்கிறது? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். தெளிவாக புரிஞ்சிடுச்சா? சூப்பருங்க. இப்போ நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? கொடுங்க, போடுவோம். ஆ அவ்வளோதான். பாருங்க பாருங்க, எல்லாம் போடலாம். அறுபத்தி நாலாவது கேள்வி ஹோம்ஒர்க். ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ரைட்டா? இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே போடுங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ எட்டு பை அஞ்சு, பி பதிமூணு பதிமூணு பை எட்டு, சி இருபத்தொம்போது பை எட்டு, டி எட்டு பை பதிமூணு. புரியுதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க, ஏன்னா இது அட்வான்ஸாக சொல்ல போகிறோம். இந்த மெத்தேடு புரிஞ்சாதான் இப்போ நம்ம இந்த இந்த இடத்துலலாம் ஒன்று ஒன்றுன்னு கேட்டாங்க, நம்ம பாட்டு நம்ம இஷ்டத்துக்கு போட்டு முடிச்சிட்டோம். எங்கே இந்த கணக்கு இதில் கூட பாருங்களேன், இதெல்லாம் ஒன்று ஒன்றுன்னு கேட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்லாம் நம்பர் கொடுத்துருப்பாங்க, இங்கே மேலே த தலை மேலே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ட்விஸ்ட் வச்சு கேட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்ப ஈஸி. பட்டு இது புரிஞ்சாதான் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க புரியுதா இல்லையான்னு. அடுத்தது வீடியோவில் பார்க்கலாம். என்னப்பா வெறும் மூணு கொஸ்டின்லாம் சொல்லாதீங்க, சில கேள்விகள் புரிய வைக்கிறதுக்காக கம்மியாக இருக்கும். இதே சில கேள்வி நம்ம இந்த சிம்பிளிஃபிகேஷன் தாண்டி இதே இப்போ பர்சன்டேஜ் போகிறோம்னு வச்சுங்க, ஒரே நாளில் பதினஞ்சு கேள்வி இருபது கேள்வி கூட தட்டி விட்டுறலாம். அது மேட்ரு கிடையாது, அது ஈஸி, இது வேற. சரிங்களா? கண்டிப்பாக புரியுன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.